Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, ராஜவசிய மை இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படியெல்லாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. இந்த தொழிலில் இருக்கிறவங்களும் சரி, இந்த Arulvakku குறி சொல்கிறவங்களும் சரி, மாந்திரிக கலையில் இருக்கிறவங்களும் சரி, அதே மாதிரி ஒரு சில ஜோதிடர்களும் சரி, ஒரு சிலர் கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி நாங்கள் ஒரு முக்கியமான காரியமாக போனோம்னா அந்த காரியம் வந்து சரியான முறையில் ஜெயமாக அடையுது சாமி, இதுக்கு எதனாவது விஷயங்கள் இருந்தால் சொல்லிக் கொடுங்க சாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த ராஜவசியமை வந்து நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறது கை மேலே நீங்கள் பார்க்கலாம். இது என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களை விட ஒரு உயர் அதிகாரி, அதாவது வந்து உங்களுடைய உங்களை விட ஒரு உயர்நிலையில் இருக்காங்கன்னு வச்சுக்குவோம். அவங்கள வச்சு ஒரு சில காரியங்கள் நீங்கள் இது பண்ணணும். இப்போ அவங்கள நீங்கள் சந்திக்க போகிறீங்க, இல்லை அவங்க வந்து உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் வந்து உங்களுக்கு வேண்டாத நபராக இருக்காங்க, இல்லை வேறு யாராவது இடையிலேருந்து இடைஞ்சல் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே இந்த ராஜவசியமை வந்து தகர்த்துரும். தகர்த்து உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான வாய்ப்பை வந்து அந்த இடத்துல வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் ஆற்றல் கொண்டது அந்த ராஜவசிய மைய. இன்னும் இதனுடைய பயன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான பயன்கிறது நீங்கள் கண் கூட பார்க்கலாம். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாட்களில் தான் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அமாவாசை நாட்களில் வந்து நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மூலிகை எல்லாத்தையும் முறையாக வந்து சாபம் போக்கி சுத்தி பண்ணிக்கணும். அதாவது வந்து சூரிய மூலிகை, கருங்கொன்றை மூலிகை, கொல்லன் மூலிகை, பேய் மிரட்டி மூலிகை, கருவாலி மூலிகை, வெள்ளர்க்கண் மூலிகை, விஷ்ணு கிரந்தி மூலிகை, அழிஞ்சி விதை, காட்டாத்தி மூலிகை, பிராயன் மூலிகை, மேனி மூலிகை, குமிழன் மூலிகை, இந்த மூலிகை எல்லாத்தையும் முறையாக வந்து சாபம் போக்கி இதனுடைய ஆணி வேரை மட்டும் நீங்கள் முறையாக எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கணும். சரிங்களா? வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்தி இதை வந்து நல்லா சூரண மாதிரி செய்து இதை கூட வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா சுத்தமான அஷ்டகந்தம். சரிங்களா? சுத்தமான அஷ்டகந்தம் வந்து சேர்த்துக்கிறீங்க. ஸோ அஷ்டகந்தங்கிறது எட்டு பொருள். சரிங்களா? அந்த அஷ்டகந்தத்தை சேர்த்து நல்லா வந்து மைப்பதம் வர மாதிரி நல்லா அரைச்சிக்கிறீங்க. மைப்பதம் வர மாதிரி அரைச்சி இதை வந்து ஒரு செம்பு சிம்மில் எடுத்து பதனம் பண்ணிக்கிட்டு ஒரு சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். நீங்கள் முதல்ல தலவாழை இலை வச்சு அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த மையை வச்சுட்டு முறையை அதை சுற்றி காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்குண்டான சக்தி படையலெல்லாம் போட்டுட்டு இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு உச்சாடனம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி காலை மாலைன்னு சொல்லி இரு நேரம் எப்போ வரைக்கும் சொல்லி கேட்டிங்கன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி வரைக்கும் பூஜை செஞ்சு பௌர்ணமி அன்றைக்கி ஒரு வெண் பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு முறையாக அந்த மையை எடுத்து வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது உங்களோட நெத்தியிலையோ இல்லை உச்சந்தலையிலையோ புருவ மத்தியிலையோ புருவத்திலையோ நீங்கள் வச்சுட்டு வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான பலன்கிறத நீங்கள் கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். நல்ல ஒரு துல்லியமான பலன் கொடுக்கும்னு சொல்லி சித்திரவழி நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.